எல்லாருக்கும் நமஸ்காரம்.
சார், ஒரு 40 பேர் படிக்கிறாங்க. Nellai Vasanthan ஐயாவுடைய சிஸ்டத்தை நாங்கள் வகுப்பாக எடுத்துட்ருக்கோம். பெயர்கள் கிரகங்களாக எப்படி இருக்குது, மனிதனுக்கு ஏற்படுற சம்பவங்கள் போல் அவருக்கு ஏற்படுற பெயர்களும் கிரகங்கள் தான் தீர்மானிக்குது. ஒருத்தருடைய பேரை கொண்டு எப்படி பலன்கள் சொல்ல முடியும், அவங்க எந்த மாதிரியான சுற்றுப்புறத்தில் வசிப்பாங்க, அவங்க வீட்டு நம்பர் என்னவாக இருக்கக்கூடும், ஆமாம், என்ன தொகைக்கு ஒரு பொருளை வாங்கலாம், அந்த நிலத்தை வாங்குறாங்க, எந்த தொகைக்கு அது முடியும், இந்த மாதிரியான விஷயங்களும் மற்ற யோகங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் அதில் அடங்கி வந்துடும். கிரக காம்பினேஷன்ஸ் வரும்பொழுது என்ன பெயர்களாக வரும், தனி பெயர் எப்படி கொடுக்கும், 2 கிரகங்கள் 3 கிரகங்கள் சேரும்போது என்னவா பெயர் மாறும், சப்தம் என்னவா மாறும், என்ன ஒளியாக வரும், இது எல்லாத்தையும் அதில் கொண்டு வந்துடும்.
பரிகார கோவில்கள்.
கோவில்கள், பரிகார கோவில்கள் கிரகங்கள் அடிப்படையில் எப்படி எடுக்கிறது. கடைசி நாள்ன்றதுனால அது சார் வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அவங்க கையால் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நமக்கெல்லாம் பெரிய கௌரவம், பெருமை. அவர் பல துறையில், ஜோதிடத்தில் இருந்தால் கூட மிக எல்லா துறையிலையுமே நிறைய துறையில் ஆழ்ந்த ஞானம் உள்ளவர் அவர். அவர் கையால் சர்டிஃபிகேட் வாங்குறது நம்மெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். சார் பேசுகிறேன்னு பேசுகிறேன்.
எல்லாருக்கும் அற்புதமாக இருக்கணும். இந்த வருஷம் குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. ஒரு மாதம் ஆறுது இன்னைக்கு கரெக்டாக குரு பெயர்ச்சி நடந்து. அடுத்த ஒரு வருஷத்துக்கு இந்த ரிஷப குரு எல்லாருக்கும் நல்லது பண்ணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Nellai Vasanthan சார் எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம். அவர் வந்து எங்களுக்கெல்லாமே அவர் தான் ஜோதிடர். நான் பல பேருக்கு ஜோதிடர், ஆனால் எனக்கு ஜோசியர் யாருன்னா Nellai Vasanthan சார் தான். அவர்கிட்ட நான் பார்த்த ஒரு பெரிய விஷயம், ஒரு முக்கியமான ஒரு அபூர்வமான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, அவருக்கு ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருக்குது, ஒரு இன்ட்யூஷன் பவர் வச்சுருந்தார். அது என்ன எப்படி வந்ததுன்னு அவருக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. ஆனால் அதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்டயே கேட்டேன் ஒரு தரம். நிறைய பேருக்கு அவர் சொல்லி எல்லா விஷயங்களும் நடந்திருக்கு. இப்போ நாங்கள்லாம் வந்து ஜாதகத்தை கட்டம் போட்டு கணக்கு பார்த்து இந்த லக்னம், இந்த கிரகம் இங்கே எங்கே இருக்குது, இந்த தசை இந்த புத்தி நடக்குது, இந்த தசையில் இந்த புத்தி நல்லாயிருக்கும், இந்த பீரியட் நல்லாயிருக்கும், இந்த பீரியட் நல்லா இருக்காது, இது இது சுமாராக இருக்கும் அப்படிங்கிறலாம் கணக்கு போட்டு சொல்லுவோம். அவர் அப்படி இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு இன்ட்யூஷன் பவர் அவருக்கு.
நான் ஒரு தரம் அவரை வந்து எங்கள் அக்கா வீட்டில் சந்தித்தேன். எங்கள் அக்கா ஃபேமிலி, எங்கள் அக்காவுடைய பசங்க, அவங்க எல்லாருக்கும் அவர் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர், அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. நான் அங்கே போயிருந்தேன். எதேச்சியாக போயிருந்தப்போ இவர் அங்கே இருந்தார். அப்போ என்னுடைய அக்கா மகன், அதான் என்னுடைய மருமகன் வந்து, இவர் தான் எங்கள் தாய் மாமா, harikesanallur venkatraman பேர், பத்திரிகைகள்லாம் இசை விமர்சனம் எழுதுவார் அவர் அப்படின்னு நல்லா தெரியுமே, நான் நிறைய படிச்சிருக்கேன், உங்களுடைய ஆர்டிக்கல்லாம் நிறைய படிச்சிருக்கேன், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். அப்போது எனக்கு வந்து கொஞ்சம் அப்போது ஒரு சிரமமான பீரியடு, வருமானமே இல்லாமல் இருந்தது, அந்த மாதிரி ஒரு பீரியடு. அதையும் தாண்டி வந்துட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட அதை பற்றி கேட்டேன், சார் எனக்கு எப்போலேருந்து பணம் வரும், எனக்கு வந்து அடுத்தவங்களை யாருமே எதிர்பார்க்காம சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு பணம் வந்தால் போகிறோம், அந்த நிலைமை எப்போ வரும் அப்படின்னு கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் ஒரு வீடு மாறுவீங்க, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்கும், அதே தெருவில் ஒரு ஸ்கூல் இருக்கும், அந்த வீட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகி போனதுலேருந்து உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும், அதுக்கப்புறமா நீங்கள் போகிறோம் போகிறோன்ற அளவுக்கு பணம் வரும் அப்படின்னாரு. அதே மாதிரி நடந்தது எனக்கு. வெள்ளைகங்கா நகர் 26வது தெருவில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து போனேன், தனி வீடு. பக்கத்தில் கருமாரியம்மன் கோயில் 2வது பில்டிங்கு, எதிர்க்க ஒரு ஸ்கூலு. நான் போனதுக்கப்புறம் தான் ஸ்கூல் வந்தது. இந்த இடம் காலியாக இருந்தது. நான் போய் ஒரு மாதம் ஆனால் அங்கே ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. எதிர ஸ்கூலு, பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குன்றத அடையாளத்தை நான் போக போகிற வீடு, மாற்றிட்டு போக போகிற வீடு. அப்போ அந்த ஸ்கூலே இல்லை, ஸ்கூல் வரும், ஸ்கூல் இருக்கும் அங்கே அப்படின்னாரு. கரெக்டாக நான் போய் அங்கே இந்த வீட்டுக்கு போய் ஒரு 2 மாதத்தில் எனக்கு வந்து நல்ல சௌரியமாயிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கேன்.
எத்தனை வருஷத்துக்கு ஐயா? எத்தனை வருஷத்துக்கு முன்ன?
இது 2003
2003.
3 அன்னையிலேருந்து ரெகுலராக டெய்லி ஏதாவது ஒரு டிவியில் அப்பியர் ஆகிட்டு இருக்கேன். ஜோசியம் வந்து 2003 மேலே ஆரம்பித்து இன்னி வரைக்கும் 365 நாளும், 20 வருஷங்கள் இன்ட்டு 365 போட்டுங்க, அவ்வளோ நாள் தொடர்ந்து நான் ஏதோ ஒரு டிவியில் வந்துட்டுருக்கேன், ஜோசியத்தை பற்றி பேசியிருக்கேன். ஆனால் அது எந்த கால்குலேஷனில் சொன்னாரும் எனக்கு புரியல.
போதும் போதுன்ற அளவுக்கு வருமானம். போதும் போதுன்ற அளவு.
ஆமாம், அளவு நல்லா சௌரியமாக வந்துட்டுருக்கு இன்னைக்கு. பட் இது என்னன்னா, இது எந்த கட்டம் இதை வந்து சொல்லும், எந்த கிரகத்தை வச்சு இதை சொல்ல முடியும்? சார் உங்களுக்கு இன்னொரு ஒரு அப்போ நான் அவரை பார்க்கும்போது 2002 நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னொரு ஒரு வருஷத்தில் நல்ல டைம் ஸ்டார்ட் ஆகிடுன்னு சொன்னால் கூட சரி, அது ஏதோ ஒரு கால்குலேஷன் சொன்னார் அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் போகிற வீட்டுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்கும், எதிர ஸ்கூல் இருக்குன்றதை எப்படி ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும்? இது யாராலையும் சொல்ல முடியாது, அவரால் மட்டும்தான் முடியும்.
அந்த மாதிரி வந்து அவருக்கு அந்த ஒரு தெய்வீக சக்தி, அந்த ஒரு இன்ட்யூஷன் பவர், அதை வச்சு அவர் நிறைய பேருக்கு வழிகாட்டியிருக்கார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இவர் சொன்ன விஷயங்களை நினச்சி நினச்சி ஆச்சரியப்படுற மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம நடிகர் எஸ் வி சேகர் இருக்காரு, அவரை ஒரு தடவை பார்த்தப்போ நீ வந்து ஒரு துணி பேரில் ஒரு படம் வரும் உங்களுக்கு, அது ஒரு பெரிய லிஃப்ட்டு அப்படின்னாரு. அவர் உடனே கிண்டல், துணி பேரில் துணி சம்பந்தமாக படமா, காதி கிராம படம் எடுக்க போகிறாங்க போல் இருக்கு அப்படின்னு அவர் கிண்டல் பண்ணார். கதர் சட்டையை பற்றி படம் எடுக்க போகிறாங்க போல் இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஜீன்ஸ்ன்ற படத்தில் அவர் நடித்தார் எஸ் வி சேகர். இவர் சொன்னப்போ அந்த படத்தை பற்றி நான் ஐடியாவே கிடையாது. இவர் சொல்லி ஒரு வருஷம் கழிச்சு தான் அந்த படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தலைப்பே பின்னால் தான் கொடுத்தாங்க. ஷூட்டிங்லாம் ஆரம்பித்த பிறகு தான் அந்த படத்துக்கு ஜீன்ஸ்னு பேர் வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் இது எப்படி இவர் முன்கூட்டியே சொன்னார் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. எஸ் வி சேகர்கிட்ட பார்த்து பேசும்போதெல்லாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு இன்ட்யூஷன் பவர், அந்த மாதிரி ஒரு பார்த்த உடனே ஒரு செகண்டில் சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு Nellai Vasanthan சார் தவிர அவர் யாருக்குமே நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃப்ராங்காகவே சொல்லியிருக்கார் அவர். அந்த மாதிரி பல விஷயங்கள் Nellai Vasanthan சாருடைய வாழ்க்கையில் வந்து அவர் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி உள்ளவர் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கணிப்பு. அவர் நம்மளை மாதிரி சாதாரண மனிதர் மாதிரி தான் எல்லாமே வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் வந்து காவி கட்டிக்கல, உட்காந்து மலை உச்சியில் உட்காந்து தவம் பண்ணலை, காட்டுக்கு போய் தவம் பண்ணல. சாதாரண ஒரு ஹியூமன் பீயிங் நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான் அவர் ஒரு ஃபேமிலி மேனாக சாதாரணமாக எல்லா பழக்க வழக்கங்களும் உள்ளவருக்கு. நல்லா என் கூட ஹோட்டல்லலாம் வந்து சாப்பிட்ருக்காரு. நாங்கள்லாம் வெளியிலலாம் போயிருக்கோம். டிரைவின் ஹோட்டலில் உட்காந்து நாங்கள்லாம் பல முறை சந்திச்சிருக்கோம். நான் டிரைவின் உட்லண்ட்ஸில் உட்காண்ட்ருப்பேன், அங்கே அவர் வருவார். வந்தாக்கா அவர் சூழ்ந்துக்குவாங்க ஒரு 10 பேர். பிபி சீனிவாஸ் ஒரு சைடு டேபிளில் உட்காண்ட்ருப்பார், இவர் இன்னொரு சைடு டேபிளில் உட்காண்ட்ருப்பார். அடிக்கடி வருவார் அங்கே உட்லண்ட்ஸ் டிரைவின் இருந்த டைமில். அப்போல்லாம் கூட நான் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ஜோசியத்தை வந்து இவங்க அவருடைய மெத்தட்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த மெத்தடுன்னு ஒன்று இருக்குது. ஜோசியங்கிறது வந்து ஒரு 75% கால்குலேஷன், 25% தெய்வ அருள். தெய்வ அருள் இருந்தால் தான் அந்த வாக்கில் அந்த நேரத்தில் அது வரும். ஆனால் Nellai Vasanthan சாரை பொறுத்த வரைக்கும் 25% தான் கால்குலேஷன், 75% தெய்வ அருளில் வர வாக்கு தான். அவர் வந்து ஒரு பெரிய இன்ட்யூஷன் அப்படிம்பாங்களே, ஏதோ ஒன்று தோணும், மனசில் தோணும், அந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு பவர் உண்டு. அவரோட நெருங்கி பழகியிருக்கேன்றது எனக்கு ஒரு பெருமை. அதை விட அவர் நடத்துகிற இந்த ஸ்கூலில் என்னை வந்து இன்றைக்கி கூப்பிட்டு பேச சொல்லி என் கையால் சர்டிஃபிகேட் கொடுக்குறோன்னு சொல்லி அவங்க வீட்டம்மா கூப்பிட்டு சொன்னாங்க. அது நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே ஒத்துக்கிட்டேன். என்னால் குறித்த நேரத்தில் வர முடியல, கொஞ்சம் தாமதமாயிடுச்சு சில காரணங்கள்னால. என்னுடைய மகன் திருவண்ணாமலை போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் 10 மணிக்கு தான் வந்தான்.
அவன் ஃப்ரெண்ட்ஸோட கிரிவலம் பண்ணுறதுக்காக நேற்று நைட்டு போயிட்டு இன்றைக்கி வந்தான். அதனால் வந்து அங்கே இங்கே வர்றதுக்கு வண்டி இல்லை எனக்கு. அதனால் நான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்ப முடிஞ்சுது. 11 மணிக்கு வர சொன்னாங்க, 12 மணிக்கு தான் வந்தேன் நான். லேட்டானதுக்காக, தாமதத்திற்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, இல்ல இல்ல சார், பரவாயில்ல.
என்ன, அவன் வந்து இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் அவருடைய பெருமையை பற்றி அவர் சொல்லி இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு, என் வாழ்க்கையிலே அவர் சொல்லி பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பற்றி அவருடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய Nellai Vasanthan சாருடைய ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். உங்கள்கிட்ட நான் வந்து இந்த தகவலை ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிதுங்கிறது இன்றைக்கி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி ஒரு அக்கேஷனில் உங்களை எல்லாரையும் சந்தித்தது நான் இன்றைக்கி ரொம்ப ஒரு பாக்கியமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரெகுலரா பார்ப்பேன், ரொம்ப நல்லா இருக்கும் சார். எப்போதும் பாசிட்டிவா தான் சார் நீங்க சொல்வீங்க.
பாசிட்டிவாக தான் சொல்லணும், ஜோசியம் பாசிட்டிவாக தான்.
ஆமா, எப்பவும் காலையில ஏஞ்ச உடனே டிவியை வச்சா
நெகட்டிவாக சொன்னால் வரமாட்டாங்க. கரெக்டாக நெகட்டிவாக சொன்னீங்கன்னா அப்புறம் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க. அது மக்களுடைய மனப்பான்மை. இப்போ எல்லாருக்குமே பாசிட்டிவாக நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் பாசிட்டிவாக நடக்காது. இப்போ நம்மளை யாராவது நமஸ்காரம் பண்ணால் என்ன, எப்படி வாழ்த்துறோம்? நல்லா இரு, தீர்க்காயுசா இரு, வளமோடு வாழ்க, அந்த மாதிரி எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுறதா நினச்சிக்கணும். ரொம்ப மோசமாக இருக்குன்னா கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்கணும். பண விஷயத்தில் பத்திரமா இரு, அதிகமாக ட்ராவல் பண்ணாத, அந்த மாதிரி எச்சரிக்கைகள் கொடுக்கணும். அது சொல்லலைன்னா தப்பு, எச்சரிக்கை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் சில ஜோசியர்லாம் இன்றைக்கி வந்து அது ஒரு பயமுறுத்துறதுக்குன்னே வச்சுருக்காங்க. அது காரணம் என்னென்னா, அவங்க உடனே பரிகாரம் என்னன்னு கேட்பாங்க. இவங்கள்ட்ட வந்தாக்கா அதுக்கு இவங்க ஒரு அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. காசு இன்னைக்கு எல்லாத்துக்கும் காசு. நான் இது வரைக்கும் என்னுடைய லைஃப்பில் யாருக்குமே பரிகாரமே பண்ணி வச்சதில்லை. இதுக்கு என்ன பரிகாரம், அதை நீ போய் செய் அப்படின்னு சொல்லுவேன் ஒழிய நான் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லவே மாட்டேன். சொன்னதே இல்லை. அந்த பாவ கர்மாவை நம்ம வாங்குற மாதிரி ஆகுது. நம்ம ஃபேமிலி நடக்காது. அவங்க எல்லாருக்கும் நல்ல வழியை காட்டணும். நல்ல வழி கரெக்டான பாதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. சுயநலத்தோட சொல்லக்கூடாது. ஜோசியத்தை இது சொன்னா நமக்கு இது ஆதாயன்ற அந்த எண்ணமே வரக்கூடாது. அவருக்கு எது நல்லதோ அது சொல்லிட்டு அனுப்பிட்டே இருக்கணும். ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்தது, ரொம்ப மகிழ்ச்சி. வந்து இவ்வளோ ஜோசியர்களை நான் வந்து நீங்கள் ஒரே நாளில் சந்திக்க போகிறேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி இன்னும் வேறு ஏதாவது நிகழ்ச்சி நடந்தாலும் என்னை கூப்பிடுங்க. என்ன Nellai Vasanthan sir பேரில் எங்களுக்கெல்லாம் அவ்வளோ மரியாதை. அவர் எங்களுக்கு எல்லாமே வழிகாட்டினவர். அதனால் அவருடைய பேரில்.